சிங்கப்பூரில் எஸ்பாஸில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு செப்டம்பர் 1 முதல் சம்பள உயர்வு அதிகரிக்க உள்ளது. சிங்கப்பூரில் எஸ்பாஸில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு தற்போதைய அடிப்படை ஊதியமானது 3150 சிங்கப்பூர் டாலராக இருக்கிறது. இனி இது செப்டம்பர் 1 முதல் 3300 சிங்கப்பூர் டாலராக அதிகரிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த புதிய நடைமுறையானது இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 1 முதல் அமலுக்கு வரும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஊழியர்களின் வயதுக்கு ஏற்றவாறு ஊதியம் அதிகரிக்கும் என்றும் சுமார் 45 வயதுடையவர்களுக்கு ஊதியமானது 5650 சிங்கப்பூர் டாலராக இருக்கலாம் என சிங்கப்பூரின் மனிதவள அமைச்சரான டான்சி லெங் கூறியுள்ளார். மேலும் தற்போது சிங்கப்பூரில் பெரும்பாலான துறைகளில் எஸ்பாஸில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு 3150 சிங்கப்பூர் டாலராக இருக்கிறது. இனி செப்டம்பர் 1 முதல் 3300 சிங்கப்பூர் டாலராக இருக்கும். அதே போன்று நிதித்துறையில் தற்போது வேலை செய்யும் ஊழியர்களுக்கு 3650 சிங்கப்பூர் டாலராக இருக்கிறது. இனி செப்டம்பர் 1 முதல் 3800 சிங்கப்பூர் டாலராக அதிகரிக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் இ பாஸில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு சம்பளத்தில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சிங்கப்பூரில் வெளிநாட்டு ஊழியர்களின் தரத்தை உயர்த்துவதற்காக எஸ்பாஸ் தகுதி சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.